சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். மனிதர்கள் பல வகைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். முக்கியமாக மனிதர்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம் அவர்களுடைய குணத்தின் அடிப்படையில் என்று பார்க்கலாம். கிருபானந்த வாரியார் சுவாமிகள் வாழ்க்கை முழுவதும் முருக பக்தி சொட்ட சொட்ட பேசுவார், எளிமையாக பேசுவார், மனதில் பதியும்படி பேசுவார். இசையில் ஆர்வம் இருப்பதால் இடையிடையே பாட்டுக்களை பாடி விளக்கம் சொல்லி மகிழ்விப்பார். அந்த பெரியவர் கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அவர்கள் மனிதர்களை 4 வகையினராக பிரிக்கலாம் என்று சொற்பொழிவில் விவரிப்பார். வாரியார் சுவாமிகள் முதல் வகை சந்தனக்கட்டை போல என்று சொல்லுவார். சந்தனக்கட்டை அரைக்க அரைக்க கட்டை தேயும். அந்த சந்தனமானது பிறருக்கு மணம் கொடுக்கும். தன்னை வருத்தி கொண்டு பிறருக்கு மணம் கொடுக்கின்ற தன்மை இந்த சந்தனக்கட்டைக்கு உண்டு. இது தான் தேய்ந்து பிறருக்கு மணம் கொடுத்தது போல இந்த வகையினர் தன்னை வருத்தி தியாகம் செய்து பிறருக்காக வாழ்வர். ஆச்சாரிய கிருபலானி என்று இந்தியாவில் ஒருத்தர் இருந்தார். அவர் மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்து கொண்டார். அப்துல் கலாம் அவர்கள் இருந்தார். விஞ்ஞானத்திற்கும் மக்களுக்காகவும் அர்ப்பணித்து கொண்டார். இளைஞர்களுக்கு நல்லுரை வழங்கினார். ஆகவே லால் பகதூர் சாஸ்திரி என்ற மாமனிதர் பிரதமராக இருந்தார். அவர் தன் குழந்தைக்கு கூட எந்த ரெக்கமெண்டேஷனும் செய்யாமல் தன்னுடைய பணியை பிறருக்கு பயன்படுத்தும்படி செய்து கொண்டார். இரண்டாவது வகை பசுவை போன்றவர்கள். பசுவுக்கு தீனி எவ்வளவு கொடுக்கிறோமோ அந்த அளவு தான் பால் தரும். நீங்கள் தீனியை குறைத்து விட்டால் பால் குறைந்து விடும். அது மாதிரியே தனக்கு என்ன ஆதாயம் கிடைக்கிறதோ அந்த அளவுக்கு மட்டுமே உழைப்பவர்கள் இரண்டாவது ரகம். ஸோ இந்த இரண்டாவது ரக மனிதர்களை பசுவை போன்றவர்கள் என்று சொல்லலாம். மூன்றாவதாக மயில்.
மயில் இறகு போடு இறகு போடு என்று சொன்னால் தானாக மயில் இறகு போடாது, இழுத்துத்தான் பிடுங்க வேண்டும். அதுபோலவே மயில் வகையினர் மூன்றாவது ஆசாமிகள். அவர்களிடம் நிறைய அவர்களிடம் தூண்டிவிட்டு தூண்டிவிட்டு அவர்களிடம் இருக்கும் நல்ல குணங்களை வெளிக்கொண்டு வேண்டும். ஸோ மூன்றாவது வகை மனிதர்கள் மயிலை போன்றவர்கள். இன்னொரு வகை நான்காவது வகை இருக்கிறார்கள், அவர்கள் தேளை போன்றவர்கள். தேள் விஷம் கலந்தது. தேள் நன்மை செய்யாவிட்டாலும் மனிதர்களை கொட்டும். கொட்டும் பொழுது, சுருக்கென்று கொட்டும் பொழுது வலி ஜிவ்வென்று ஏறும், துடிதுடித்து போவார்கள். உடனே அதற்கு வைத்தியம் தேவைப்படும். அதுபோல இந்த வகை மனிதர்கள் பிறருக்கு தீமையைத்தான் எப்போதும் செய்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு இத்தகைய தீமை செய்வதே ஒரு மகிழ்ச்சியான வேலையாக இருக்கும். இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி வாரியார் சுவாமிகள் மனிதர்களின் குணங்களை அவர்கள் நன்மை பிறருக்கு செய்வதையும் பிறரிடமிருந்து நன்மையை பெறுவதையும் வைத்து நான்காக பகுத்திருக்கிறார். முதல் வகை சந்தனக்கட்டை போல, இரண்டாவது வகை பசுவை போல, மூன்றாவது வகை மயிலைப் போல, நான்காவது வகை தேனை போல. நீங்கள் யாரைப் போல வாழ வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்று யோசித்து பாருங்கள். சந்தனக்கட்டை போல் இருப்பவர்கள்தான் சரித்திரத்தில் இடம் பெறுவார்கள், வாழ்க்கையில் வளம் பெறுவார்கள், எல்லோரும் விரும்புவார்கள், அவர்களுக்கு நன்மையே கிட்டும். சந்தனக்கட்டையாக நீங்கள் எல்லோரும் விளங்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து கொண்டு நான் உங்களை வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.